நீட் தேர்வு மதிப்பெண் குளறுபடி குறித்து ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் சிறப்பு குழு அமைத்து விசாரிக்க வேண்டும் என்று கல்வியாளர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
கடந்த மே மாதம் நடைபெற்ற நீட் தேர்வை 23 லட்சம் மாணவர்கள் எழுதினர். நேற்று வெளியான தேர்வு முடிவில் 67 பேர் 720க்கு 720 மதிப்பெண்களை எடுத்திருந்தனர். அடுத்த இடங்களை பிடித்தவர்கள் 718, 719 மதிப்பெண்களை பிடித்திருந்ததால் சர்ச்சை வெடித்தது. மொத்தம் 720 மதிப்பெண்களுக்கு நடைபெற்ற இத்தேர்வில் ஒரு கேள்விக்கு 4 மதிப்பெண்கள் வீதம் 180 கேள்விகள் கேட்கப்படுவது வழக்கம். ஒரு கேள்விக்கு சரியாக விடையளித்தால் 4 மதிப்பெண்கள் வழங்கப்படும். தவறாக விடையளித்தால் நெகட்டிவ் மார்க் என்ற முறையில் ஒரு மதிப்பெண் குறைக்கப்படும் நடைமுறை உள்ளது. இந்த அடிப்படையில் அனைத்து கேள்விகளுக்கும் சரியாக பதிலளிக்காமல் ஒரே ஒரு கேள்விக்கு தவறாக விடையளித்திருந்தால் அதற்கான 4 மதிப்பெண்களுடன் நெகட்டிவ் மார்க் ஒன்றும் சேர்த்து 5 மதிப்பெண்கள் குறைக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் சில மாணவர்கள் 718 மற்றும் 719 மதிப்பெண்கள் பெற்றதாக குறிப்பிடப்பட்டதால் குழப்பம் ஏற்பட்டது. இது தொடர்பாக விளக்கமளித்த நீட் தேர்வை நடத்தும் NDA எனப்படும் தேசிய தேர்வு முகமை, தேர்வில் கேட்கப்பட்ட இயற்பியல் கேள்விக்கான பதிலில் ஏற்பட்ட குழப்பத்தால் ஏற்கனவே உச்சநீதிமன்றம் வழங்கியுள்ள அறிவுறுத்தலின்படி சில மாணவர்களுக்கு கருணை மதிப்பெண்கள் வழங்கப்பட்டதாக தெரிவித்தது. ஆனால் கருணை கோரி விண்ணப்பித்தவர்கள் பற்றிய விவரங்கள் எதுவும் வெளியிடப்படாதது சந்தேகங்களை எழுப்பியுள்ளது. இதுகுறித்து சிறப்பு குழு அமைத்து விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று கல்வியாளர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
கிரேஸ் மார்க் கொடுக்கறதுக்கும் ஒரு தப்பான கேள்விக்கு வந்து கேட்டதுக்கு மார்க் கொடுக்கறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அப்போது கிரேஸ் மார்க்கு எந்த அடிப்படையில் கொடுத்தாங்க, யாருக்கு கொடுத்தாங்க அப்படிங்கிறது முழுமையான விபரத்தை அவங்க வெளியிடணும். ஏன்னா இது வந்து ஒரு மாணவனுக்கு கொடுத்துட்டு இன்னொரு மாணவன் கொடுக்காம இருந்தால் அது என்ன நியாயம் அது? ஸோ கண்டிப்பாக இது வந்து லீகலாக ஃபைட் பண்ண வேண்டிய சூழ்நிலை கொண்டு வந்து சேரும். ஒரு ஓய்வு பெற்ற நேர்மையான நீதிபதி மூலம், கல்வியாளர் மூலமாக ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணி கண்டிப்பாக ஒரு சரியான ஒரு முடிவு கொண்டு வரணும்.
அதேபோல் நீட் தேர்வில் முதலிடம் பிடித்த 67 பேரில் 8 பேர் ஹரியானாவில் ஒரே தேர்வு மையத்தில் எழுதியவர்கள் என்பதும் அவர்களது பதிவு எண் ஒரே வரிசையில் தொடங்குவதும் சந்தேகங்களை ஏற்படுத்தியுள்ளது. ராஜஸ்தான் மாநிலத்திலிருந்து மட்டும் 11 பேர் நீட் தேர்வில் முதலிடம் பெற்றிருப்பதும் கேள்விகளை எழுப்பியுள்ளது. அந்த மாநிலத்தில் நீட் வினாத்தாள் கசிந்ததாக புகார் எழுந்தபோது போதிய நடவடிக்கை எடுக்காததே இதற்கு காரணம் என்று கூறும் கல்வியாளர்கள், நீட் தேர்வை நடத்தும் தேசிய தேர்வு முகமையின் செயல்பாடுகள் பெற்றோரிடம் சந்தேகத்தை ஏற்படுத்தும் விதமாகவும் நம்பகத்தன்மையை இழக்கும் வகையிலும் இருப்பதாக குற்றம் சாட்டினர்.
NDA national testing agency வந்து நிறைய எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த எக்ஸாமினேஷனையுமே வந்து திறம்பட கண்டக்ட் பண்ணுறதில்ல. அண்ட் இதற்கான தரவுகள், அதாவது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து ப்ராப்பராக கொடுக்குறதில்ல. இப்போ உதாரணத்துக்கு 2013 CBSE conduct பண்ணும்போது நீட் ரிசல்ட் வரும்போதே நீட்டில் வந்து இந்த மாணவர் வந்து ஆல் இண்டியா ரேங்க் என்ன, நீட்டில் வந்து ஆல் இண்டியாவில் அவர் எந்த கம்யூனிட்டியில் இருக்க, ஓபிசி என்சிஎல்னா ஓபிசி ரேங்க் என்ன, அவர் எந்த ஸ்டேட்டில் இருக்கார், ஸ்டேட்டோட ரேங்க் என்ன, ஸ்டேட்டில் அவர் எந்த கம்யூனிட்டியில் இருக்கார், இப்போ பிசிஆ எம்பிசியா, அப்போ அந்த கம்யூனிட்டியோட ரேங்க் என்ன அப்படிங்கிறது அன்றைக்கே நீட் ஸ்கோர் கார்ட்லேயே வந்துடும். இந்த தரவுகளை வந்து பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் தரப்படுறதில்லை.
நீட் தேர்வுக்கு படிப்பதற்காக NCERT வெளியிட்ட இயற்பியல் பாடத்தில் தவறான கேள்வி பதில் இடம்பெற்றதாலேயே அதை படித்து விடை எழுதிய மாணவர்களுக்கு கருணை மதிப்பெண்கள் வழங்கப்பட்டதாக தேசிய தேர்வு முகமை தெரிவித்துள்ளது. இதனால் அந்த பாடத்திட்டத்தை மாற்ற பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. நீட் தேர்வில் இதுவரை இல்லாத அளவுக்கு 67 மாணவர்கள் 720க்கு 720 மதிப்பெண்கள் எடுத்ததால் சர்ச்சை வெடித்துள்ள நிலையில் நீட் தேர்வின் மீதான நம்பகத்தன்மை குறித்து கேள்வி எழுந்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.